வபரகாத்துஹு. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன், அம்மா பாத். அல்லாஹ் நிறைய அருட்கொடைகளை நம்மளுக்கு தந்துள்ளான். அதில் ஒரு சிறந்த அருட்கொடை என்பது நாவு. அந்த நாவை வைத்து ஒரு சமூகத்தை நேர்வழியில் படுத்த முடியும், அதே சமூகத்தில் பலி கொடுக்க முடியும். ஆனால் இந்த நாவை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்றால், நம் அசருக்கு மேலாகிவிட்டால் புறம் பேச ஆரம்பிக்கிறோம். பக்கத்து வீட்டுக்காரர்களை பற்றியும் கடைக்காரர்களை பற்றியும் புறம் பேசுகிறோம். அல்லாஹ் குர்ஆன் ஆயத்தில் சொல்கிறான், புறம் பேசாதே, புறம் பேசாதே, குறை சொல்லாதே, ஒவ்வொருவருக்கும் கேடுதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், புறம் பேசுவது என்பது விபச்சாரத்தை விட மிகவும் கொடுமையானது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை பற்றி ஒரு சம்பவம் சொன்னார்கள். ரமலான் மாதத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கிட்ட இரு பெண்கள் வந்தார்கள். அவர்களிடத்திலே என்னால் நோன்பு வைக்க முடியவில்லை என்று கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்கள் கையை வாய்க்குள்ளே விட்டு வாந்தி எடுங்கள் என்று. அதற்கு அவர்களும் வாந்தி எடுத்தார்கள். அவர்கள் வாயிலிருந்து இறைச்சியாக வந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், எதற்கு என் வாயிலிருந்து இறைச்சியாக வருகிறது என்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் மற்றவர்களை பற்றி புறம் பேசினால் அவர்கள் இறைச்சியை சொல்வதற்கு சமம் என்று சொன்னார்கள். நீங்கள் இது புறம் பேசுவதற்கு காரணம் இப்படிதான் இருக்கும் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். புறம் பேசுவதை விட்டு அல்லாஹ் தஆலா நம்மளை காப்பாற்றுவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.